இப்போ நம்ம செய்ய போகிற மீன் குழம்புக்கு பாறை மீன் கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ பக்கம் இருக்கும். 2 மீனாக இருந்துச்சு, 1.5 1.5 கிலோவில் பாறை மீன் வாங்கி வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுவோம். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக உப்பு போடுவோம். ஒரு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விடுவோம். இப்போ தண்ணி ஊற்று. இப்போ நம்ம மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு மசாலா சேர்க்குறோம். சும்மா ஒரு அரை உப்பு, மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன், மிளகா பொடி ஒரு அரை டீஸ்பூன். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். மஞ்சள் பொடி, உப்பு, மிளகா பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்.
மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்படியே மூடி ஒரு ஓரமாக வச்சிட்டோம்னா வச்சிரு இப்படி ஓரமாக.
ஆ, அது பாட்டுக்கு உருட்டி இருக்கட்டும். ம்,
இப்போ நம்ம தோசைக்கல்லை வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வந்து மீனை ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். அதை ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம அந்த மீனை பொரிக்கிற அளவுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே மறுபடியும் என்ன பண்ணணும்னா அப்படியே ஒரு குழு குளிக்கணும். மீனை போட்ட அப்படின்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ வந்து மீன் வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, தெரியுதா?
மீன் கறிடுமோ அடியோட ஒட்டிருமோ நினச்சேன்ப்பா.
ம் எப்படி இருக்கு?
ஆனால் சூப்பராக வந்துருச்சு.
அப்படியே ஒன்று ஒன்றா பொறுமையாக
நீங்கள் ஒன்று ஒன்றா பெரட்டுறீங்களேப்பா, எனக்கு லைட்டாக எச்சு விடுது. பரவாயில்ல, எடுத்துடலாம்ப்பா, போட்டுடலாம் போட்டுடலாம்
எடுத்துருவோம். அடுத்து வீடு போட்டுருவோம். அப்படியே அப்படியே பக்கத்தில்.
ஒரு அஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாம், மீனை பொரிச்சாச்சு. அம்மா சாப்பாடு ஆக்கிட்டு இருக்கா. சட்டி இப்போ சூடாகிட்டு இருக்கு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும் தேவையான அளவு போதும். அரை டீஸ்பூன் கடுகு பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 5-6 கிராம்பு. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சோம் பாருங்க. அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதோட சேர்த்துருவோம்.
சரி, நான் போய் இந்த விறகை வைக்கிறேன்.
போய் சாப்பாடாக்க.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம தேவையான மசாலா பொடிகளை சேர்த்துருவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு 1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்குவோம். கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம போட்ட மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுவோம். போதும் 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 போதும். ஓகே, அது தனித்தனியாக பிரித்து போடு. அப்படியே அந்த துணியை பிடிச்சிட்டு அழகா தூக்கிட்டு அவ்வளோதான். பாரு குழம்பு எப்படி இருக்குன்னு. அப்படியே அவ்வளோதான்ப்பா.
அப்படியே மணக்கங்கிறீங்களா?
கம கம கமன்னு இருக்கும் பாருப்பா.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இலையில மீன் குழம்பு சூப்பர்.
ம்.